என்னது இது? உன்னதான் கேக்குறேன்.
இது தெரியாதுங்களா? ட்ரூத்தா டேர் விளையாட போறோம்.
ட்ரூத் ஆர் டேரா? ஆஃபீஸ்லயா?
ஏங்க பயப்படுறீங்க? நீங்க தானே இந்த கம்பெனியோட ஹெச்ஆர்.
ஹலோ, யார் இப்போ பயந்தாங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹெச்ஆர்ன்றது நீ நினைக்கிற மாதிரி பெரிய பொசிஷன்லாம் இல்லை. இன்டர்வியூக்கு வரவங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுத்துட்டு வெறும் நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போறவங்க தான் ஹெச்ஆர்.
நம்ம என்னதான் கம்மி சேலரி வாங்கினாலும் மத்தவங்களுக்கு வாரி வழங்குற அந்த மனசு இருக்கே, அந்த நல்ல மனசு தாங்க உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பெரிய ஆளுங்க நீங்க.
ஷோ அப்போ இங்க பார், ஏற்கனவே உச்சக்கட்ட கடுப்புல இருக்கேன். நீ இன்னும் கடுப்பேத்துன என் வாயிலிருந்து வேற ஏதாவது வந்துட போகுது.
ஆ ஓகே ஓகே, சாரி, ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஆ
ம்.
ட்ரூத்தா டேரா அதானே கேட்க வரீங்க?
ஏய், இப்பவாச்சும் என்ன பேச விடுறா.
சாரி சாரி, கொஞ்சம் ஆர்வத்தில்.
Truth or dare?
Truth.
எதுக்கு என்ன இவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்க?
எங்க அம்மா ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்கன்னு ஒரு ஃபோட்டோ காமிச்சாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்தா நீங்க இருக்கீங்க. எனக்கு உங்களை பார்த்ததும் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனா உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு எங்க அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க. என்னை ஏண்டி பிடிக்கலன்னு சொல்லி உன்னை நேர்ல வந்து கேட்கலான்ட்டு வந்தேன். ஆனா நேர்ல வந்து உங்களை பார்த்ததும் இன்னும் ரொம்ப பிடிச்சி போச்சு. இது எதுவுமே தெரியாம நான் இன்டர்வியூ அட்டன் பண்ண தான் வந்தேன்னு சொல்லி என்னை திட்டி வெளியே அனுப்பிட்டீங்க.
ஏண்டா அதுக்கு நீ இவ்வளோ ஓப்பனா சொல்லுவியா?
ஆமா, நீங்க தானே ட்ரூத்துன்னு கேட்டீங்க, அதான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
அது சரி.
ஆ
ம்.
ட்ரூத்தா டேரா?
ட்ரூத் சொன்னா நம்ம கிட்ட உண்மையை புடுங்கிருவானோ? டேர்.
உங்க ஃபோன் எடுங்க. Nine eight seven six five four three two one zero save பண்ணுங்க.
யார் நம்பர் இது?
ஆ அதெல்லாம் கேட்கக்கூடாது, சேவ் பண்ணுங்க.
ம்.
ஆஹாஹாஹா. சபரின்லாம் சேவ் பண்ணக்கூடாது.
வேற என்னன்னு சேவ் பண்ணணும்?
My heart அப்படின்னு சேவ் பண்ணுங்க.
அதெல்லாம் முடியாது.
இது போங்கா இருக்கே. டேர்னா டேர் தான். பண்ணுங்க. ம்.
சேவ் பண்ணியாச்சு.
இப்போ எனக்கு கால் பண்ணுங்க.
ஏ என்ன நம்பர் வாங்குறதுக்கு இது என்ன புது ட்ரிக்கா? அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது. ஏதாச்சும் ஒன்று தான் பண்ண முடியும் டேருக்கு.
ம்.
சொல்கிற எல்லாத்தையும்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது.
நான் மறுபடியும் சொல்றேன். டேர் டேர் தான். கம்பல்சரியா பண்ணியே ஆகணும். ம். My H R.